நிறைவேற்ற வேண்டும். தமிழ்நாட்டுக்கு கல்வியிலே நிதி மறுக்கிறார்கள். மாநில அரசாங்கங்களுக்கு ஏற்கனவே அரசியல் சாசனம் வழங்கி இருக்கக்கூடிய அதிகாரங்களை பறிக்கிறார்கள். இதையெல்லாம் கூடாது என்று ஒருவர் சொல்லவும் இன்னொருவர் ஏற்க மறுக்கவுமான கொள்கை சண்டையா நடக்கிறது. அங்கே நடக்கிறது குடும்ப சண்டை. இந்த குடும்ப சண்டையை தமிழ்நாட்டினுடைய ஊடகங்கள், தமிழ்நாட்டினுடைய பத்திரிகைகள் பக்கம் பக்கமாக எழுதுகிறார்கள். பிரேக்கிங் நியூஸ் போடுறான். அப்புறம் டிரா நாங்க திடீர்னு சண்டை வந்து டிரா ஆயிடுச்சு. அப்புறம் திரும்ப பார்த்தா சண்டை திரும்ப ஆரம்பிக்குது. டிரா ஆன சண்டை திரும்ப ஆரம்பிக்குது. இவரு அவரு நியமிச்சவரை இவரு நீக்கிறாரு, இவரு நியமிச்ச பொறுப்பாளர்கள்லாம் அவரு நீக்கிறாரு. ரெண்டு பேரும் நீக்கி நீக்கி விளையாடிட்டு இருக்காங்க. ஆமா, இப்படி ஒரு விளையாட்டு இதுவரைக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவரு நியமிப்பாரு, இவரு நீக்குவாரு, இவரு நியமிப்பாரு, அவரு நீக்குவாரு. ரெண்டு பேரும் ஒரு மாசமா நீக்கி நீக்கி விளையாடிக்கிட்டே இருக்காங்க. இந்த நீக்கல்ல மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லி இப்ப GK மணி போன்ற பல சட்டமன்ற உறுப்பினர்கள் நெஞ்சு வலி வந்து ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. பாவம், வெளியில இருந்தா நம்மளையும் நீக்கிட்டாங்கன்னா என்ன பண்றது? தினமும் ஒரு எம்எல்ஏ அட்மிட் ஆகிட்டு இருக்காரு. என்ன நடக்குது இது? எங்க உங்க கட்சிக்குள்ள பிரச்சனைனா உங்க கட்சிக்குள்ள, அது உங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனைனா உங்க குடும்பத்துக்குள்ள பேசி தீர்க்க முடியாத? அந்த கட்சியுடைய சாதாரண தொண்டர்கள், உழைப்பாளி மக்கள், ஏழை சிறு விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள் நிறைந்திருக்கிற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. கடுமையான ஒடுக்குமுறைக்கு, பொருளாதார சுரண்டலுக்கு உள்ளாகக்கூடிய மக்கள், அந்த மக்களுடைய நலனை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு அப்படித்தான் செயல்படுகிறதா என்பதை பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள அடிமட்ட தொண்டர்கள் அதை பற்றி சிந்திக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி யார் உயர்ந்தார்கள்? அந்த குடும்பம் உயர்ந்தது. பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்துக்களை அவர்கள் சேர்த்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர பாட்டாளி வன்னிய மக்கள் அதே அடிமட்டத்திலே பொருளாதார ரீதியாக மிக ஏழ்மையான நிலையிலே தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் அந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்பதற்கான வீரியமிக்க போராட்டத்தை அந்த கட்சி நடத்தியது என்பது உண்மைதான். அந்த வரலாற்று சிறப்பு மிக்க போராட்டத்துக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தலைமை தாங்கியது உண்மைதான். ஆனால் அதன் மூலமாக கிடைத்த செல்வாக்கை எல்லாம் தங்களுடைய குடும்பத்தினுடைய அரசியல் சுயநலத்திற்காக அவர்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்களே தவிர ஒட்டுமொத்த வன்னிய மக்களுடைய, சமுதாய மக்களுடைய முன்னேற்றத்திற்காக அவர்கள் செய்தது என்ன என்பதை அந்த பகுதி மக்கள், அந்த சமுதாய மக்கள் சிந்திக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஒவ்வொரு தேர்தல் வருகிற போதும் ஒரு சந்தர்ப்பவாத நிலைப்பாடு எடுத்து தேர்தல் மூலமாக பேரத்தை நடத்துவது, அதன் மூலமாக தங்களுடைய செல்வாக்கை வருவாயை பெருக்கிக் கொள்வது என்கிற முறையிலே தான் அந்த கட்சி செயல்பட்டிருக்கிறதே தவிர கொள்கை அடிப்படையில் கூட்டணி சேர்ந்தது என்று யாராவது நீங்கள் சொல்ல முடியுமா? 2024 நாடாளுமன்ற தேர்தலில் முதல் நாள் நள்ளிரவு வரை ஒரு கட்சியோடு பேச்சுவார்த்தை, விடியற் காலம் 4 மணிக்கு வேறொரு கட்சியோடு பேச்சுவார்த்தை, 6 மணிக்கு வேறொரு மேடையிலே இருவரும் ஏறுகிறார்கள். அப்படித்தானே அந்த கட்சி இருக்கிறது. இதுதான் ஒரு அரசியல் கட்சி நடத்துகிற லட்சணமா? ஆனால் இன்றைக்கு இவர் பேச்சை அவர் கேட்கவில்லை அல்லது அவர் சொல்வதை இவர் கேட்கவில்லை என்கிற முறையில் அப்பாவுக்கும் மகனுக்குமான சண்டையில் அந்த கட்சி நிலைகுலைந்து போயிருக்கிறது. உடனடியாக அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும். இப்ப குட்டைன்னு இருக்குன்னு வச்சுங்க, ஆவணத்துல குட்டைன்னு இருக்கு, நம்மால் குடியிருக்கிறான் 100 வருஷமா, குட்டையை காமிக்கணும்ல, நீதிபதி காமிக்கணும்ல, சார் அது குட்டை, ஆகவே அதை ஆக்கிரமிப்பு அகற்றுனா குட்டையை அங்க போய் பார்த்தா குட்டையை காணாம். இந்த கிணறு காணான்னு வடிவேலு சொல்ற மாதிரி குட்டையை காணாம், அது ஊராகி போச்சு. கலைஞர் நகர்னு பேர் வச்சிருக்கான். எதுக்கு? ஆவணத்துல குட்டைன்னு இருக்கு, இப்ப நடைமுறையில் இருக்கிறது 50 வருஷமா கலைஞர் நகர்னு இருக்கு. நாங்க கேட்கறது குட்டைக்கு பட்டா கேட்கல, கலைஞர் நகருக்கு தான் பட்டா கேட்கிறோம். நீ வேணா ஆவணத்துல குட்டைக்கு பதிலாக கலைஞர் நகர்னு மாத்திட்டு போ. அதுதானே சார் செய்யணும். அரசாங்க அதிகாரிகள் செய்ய வேண்டிய வேலை என்ன? குட்டையை எடுத்துட்டு கலைஞர் நகர் முடிஞ்சு போச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீதிபதிக்கு ஆவணம் வேணும். அவர் சொல்றாரு, நாங்கள் ஆவணத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் தீர்மானிக்கிறோம். அதை எங்க இருந்துட்டு சொல்றாரு? உலக நேரி ஏரியில மேல உட்கார்ந்துட்டு சொல்றாரு. மதுரை உயர்நீதிமன்றம் இருக்க, அது உலக நேரி என்கிற ஏரியில் தான் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த ஏரி மேல உட்கார்ந்துக்கிட்டு தான் சொல்றாரு, நீர்நிலை ஆக்கிரமிப்பை அனுமதிக்கவே முடியாது, எல்லாத்தையும் அப்புறப்படுத்தியே தீரணும், இல்லைன்னா நாங்கள் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டோம், உங்களுடைய அரசாங்க அதிகாரிகள் எல்லாம் நாங்கள் கூண்டிலே ஏற்றுவோம். இது பூரா எங்க இருந்து சொல்றாரு? ஏரி மேல உட்கார்ந்துட்டு தான் சொல்றாரு. அருமை தோழர் வீரபத்ரன் அவர்கள் தன்னுடைய பேச்சிலே குறிப்பிட்டார், நேற்று இருக்கிறது என்கிற எழுத்துப்பூர்வமான அறிக்கையை அரசு வழக்கறிஞர் நீதிமன்றத்திலே சமர்ப்பித்திருக்கிறார். இது ஏற்கனவே மதுரையில் இருக்கிற ஒருவர் அதிமுக கொடிக்கம்பத்தை நடுவதற்கு அனுமதி கேட்டு உயர்நீதிமன்றத்தை நாடுகிறார். வழக்காதான் அவருக்கு நடுறதுக்கு அனுமதி கொடுங்க, கொடுக்காம போங்க. வழக்கினுடைய எல்லை என்ன? ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கொடிக்கம்பத்தை நட வேண்டும் என்று அவர் நீதிமன்றத்தை நாடுகிறார்.
அந்த இடம் பொருத்தமில்லை, அனுமதி வழங்க முடியாது என்று சொல்லுங்கள், அல்லது வேறொரு இடத்தை குறிப்பிட்டு நீங்கள் அரசிடம் மறுமனு செய்யுங்கள் என்று குறிப்பிடுங்கள். மாறாக வழக்கினுடைய எல்லையை மீறி ஒரு இடத்தில் கொடிமரம் நடலாமா வேண்டாமா என்கிற வழக்கில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொடிக்கம்பங்களை எல்லாம் அகற்ற வேண்டும் என்று நீதிபதி தீர்ப்பளிக்கிறார். இப்படி ஒரு தீர்ப்பை அளிக்க முடியுமா? நீதிமன்றத்துக்கு முன்னால் என்ன வழக்கு வந்திருக்கிறதோ அதன் மீதுதான் நீதிபதி தீர்ப்பு சொல்ல வேண்டுமே தவிர அது தொடர்பாக சம்பந்தமில்லாத எல்லா பிரச்சனைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு மாநிலம் முழுவதும் ஒரு நெருக்கடியை அவர் உருவாக்கி இருக்கிறார். அந்த ஒரு தனி நீதிபதியுடைய தீர்ப்பை எதிர்த்து டிவிஷன் பெஞ்சுக்கு அப்பீல் என்பது செய்யப்பட்டது. அந்த டிவிஷன் பெஞ்ச் நீதிபதிகளும் இந்த தனி நீதிபதியினுடைய தீர்ப்பு மிக சரியானது, ஆகவே அதை அமல்படுத்த வேண்டும் என்று அவர்களும் தீர்ப்பளித்து விட்டார்கள். வெறும் தீர்ப்பல்ல, குறிப்பிட்ட கால வரையறைக்குள் இந்த கொடிக்கம்பங்களை எல்லாம் அகற்றிவிட்டு தமிழ்நாடு அரசாங்கத்துடைய தலைமைச் செயலாளர் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்பது உட்பட உத்தரவு. இது அரசியல் சாசனம் மக்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைக்கு விரோதமானது. ஒவ்வொரு கொடியை ஏற்றுவதற்கும் எங்களுடைய மூதாதையர்கள் தங்களுடைய ரத்தத்தை சிந்தியிருக்கிறார்கள், உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். கொடி ஒன்றும் மரம் அல்ல, அந்த துணி என்பது வெறும் துணி அல்ல, அதில் இருக்கிற வண்ணம் என்பது வெறும் கலர் அல்ல, அது எங்களுடைய உதிரம். எங்களுடைய முன்னோர்கள் உயர்த்தி பிடித்த செங்கொடியை நாங்கள் ஒருபோதும் தாழவிடும் என்பதற்காக ஏராளமான போராட்டங்களை இந்திய நாடு முழுவதும் நடத்தியிருப்பவர்கள். இந்தியாவுடைய தேசிய கொடியை ஏற்ற வேண்டும் என்பதற்காக விடுதலை போராட்ட காலத்தில் வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து துப்பாக்கி சூட்டுக்கு மத்தியிலே ஏராளமான இடங்களில் நம்முடைய முன்னோர்கள் கொடிகளை ஏற்றியிருக்கிறார்கள். தயவு செய்து நீதிபதிகள் சட்டத்துக்கு அப்பாற்பட்டு வரலாறுகளையும் கொஞ்சம் படிக்க வேண்டும் என்று நான் மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் சட்டத்தில் புலியாக இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு வரலாறு தெரியவில்லை என்பதுதான் வருத்தமான விஷயம். ஆகவே திருப்பூர் குமரனுக்கு ஒரு பக்கம் விழா இருக்கிறார்கள், அதில் நீதிபதிகள் பொழுது கலந்து கொண்டு கொடியினுடைய சிறப்பை பற்றி எல்லாம் பேசுகிறார்கள். இன்னொரு பக்கம் நீதிபதி நாற்காலியிலே வந்து உட்கார்ந்ததற்கு பிறகு கொடி மரமே கண்ணில் படக்கூடாதுன்றாங்க. இன்னமா அந்த நீதிபதி என்ன சொன்னாங்கன்னா, அனுமதி பெற்று உங்களுக்கு சொந்தமான இடத்தில் வேண்டுமானால் நீங்கள் கொடியை ஏற்றுக்கொள்ளலாம். நான் என்ன கேட்க விரும்புறேன், எனக்கு சொந்தமான இடத்துல கொடியேற்றுறதுக்கு யாருக்கு நான் அனுமதி கேட்கிறோம்? எனக்கு சொந்தமான இடத்துல, என்னுடைய கட்சி அலுவலகத்தில் நாங்கள் கொடியை ஏற்றுகிறோம், இதுக்கு வந்து அரசாங்கத்தில் அனுமதி வாங்கணுமா? அந்த நீதிபதி அப்படித்தான் சொல்லியிருக்கிறார்.
எல்லை மீறி போகிறார்கள் நீதிபதிகள். நேற்றைக்கு என்ன சொல்றாரு? ஏற்கனவே பொது இடங்களில் நடப்பட்டிருக்கிற கொடிக்கம்பங்களை அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் தீர்ப்பு. நேற்று ஒருபடி மேல போய் என்ன சொல்றாரு? இந்த இப்ப நட்டிருக்கோம்ல, இந்த பொதுக்கூட்டத்தை விட்டு கொடியெல்லாம் நட்டிருக்கோம்ல, இந்த ஒவ்வொரு கொடிக்கம்பத்துக்கும் 1000 ரூபாய் கட்டணம் வாங்கணும்னு நேற்று சொல்லியிருக்காரு. ஏன் 1000 ரூபாய் போடுறேன்னு கேட்டா அவராவே பதில் சொல்றாரு. அப்பதான் அவங்க எல்லாம் குறைச்ச ரொம்ப குறைவான எண்ணிக்கையில கொடி மரத்தை நடுவாங்க. என்ன என்ன ஒரு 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 கொடூரமான ஒரு குணம் இருக்க முடியும் நீதிபதிக்கு? என்ன கொடியை பார்த்தா உனக்கு அம்மா கோவம் வருது நீதிபதிக்கு? இந்த நாட்டினுடைய அரசியல் கட்சிகள் தான் இந்த நாட்டினுடைய தலைவிதியை தீர்மானிக்கிறார்கள். இவர்கள் மூலமாகத்தான் சட்டமன்றம், நாடாளுமன்றங்களில் சட்டங்கள் என்பது நிறைவேற்றப்படுகிறது. இந்த சட்டங்களின் அடிப்படையில் தான் நீங்கள் தீர்ப்பு வழங்குகிறீர்களே தவிர நீதிபதிகளுக்கென்று தனிப்பட்ட அதிகாரம் எதுவுமே கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தங்களுக்கு வானளாவிய அதிகாரம் இருப்பதாக கருதி கொண்டு பல நீதிபதிகள் அத்துமீறிய இத்தகைய உத்தரவுகளை பிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு கொடிமரத்துக்கும் 1000 ரூபாயா? இப்ப எல்லாம் உத்தரவு போடுறதுக்கு முதல்ல உங்களுக்கு அதிகாரம் இருக்கா? நீதிபதிகளுக்கு பொது இடங்கள் உள்ளாட்சி, நகராட்சி, மாநகராட்சியினுடைய வருவாய்த்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற இடமே தவிர நீதிமன்றத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இடம் அதுவா? நீதிமன்றத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிற இடமா நான் கேட்கிறேன். இங்க அனுமதி வாங்குறோம், நகராட்சி கிட்ட தானே நாங்க அனுமதி வாங்குறோம். நீதிபதி எதுக்கு தேவையில்லாம ஒரு கொக்கு மாதிரி மூக்க நுழைக்கிற? நீ அம்மா பெரிய மூக்கா உன் மூக்கு எதுக்கு அப்படி நுழைக்கிற? ஆகவே இதற்கு எதிராக இந்த சட்டவிரோத, அரசியல் சாசன விரோத இந்த கொடிக்கம்பங்களை அகற்றுகிற இந்த உத்தரவுக்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மேல்முறையீடு செய்திருக்கிறது. அந்த வழக்கு விசாரணையில் இருப்பது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியும். எந்த நீதிமன்றத்தில் இந்த நீதிபதி இப்படி தீர்ப்பை நேற்றைய தினம் வழங்கி இருக்கிறாரோ அதே நீதிமன்றத்திலே தான் நம்முடைய வழக்கும் இருக்கிறது, நடக்கிறது. அப்ப இவர் என்ன நினைக்கிறாரு? எவன் எங்க வேணாலும் போ, சுப்ரீம் கோர்ட்டு கூட போ, ஆனா நான் என் வழியில தான் போவேன், என் வழி தனி வழி. ரஜினிகாந்த் சொல்லுவார்ல, என் வழி தனி வழி. அந்த மாதிரியான ஒரு நீதிபதி போட்டிருக்கு. ஏங்க அப்பீல் பண்ணியிருக்கோம், வழக்கு விசாரணைக்கு வந்து வாய்தா மேல வாய்தா போட்டுக்கிட்டே இருக்காங்க, விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இந்த குறிப்பிட்ட தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு நிலுவையில் இருக்கிற போது ஏற்கனவே இருக்கிற தீர்ப்பை தொடர்ந்து நாங்கள் மேலும் மேலும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்கான மேலும் பல உத்தரவுகளை பிறப்பிப்போம் என்று நீதிபதிகள் நடந்து கொள்வது சரியா?
ஆகவே இந்த பிரச்சனையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமல்ல, பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட இப்போது அதிலே அந்த வழக்கிலே தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பயும் நான் தமிழ்நாடு அரசாங்கத்தை வற்புறுத்த வரும்போது அந்த தீர்ப்பு வந்த உடனேயே இந்த அரசியல் சாசன அடிப்படை உரிமைகளுக்கு எதிரான இந்த தீர்ப்பை எதிர்த்து தமிழ்நாடு அரசாங்கமே மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தோம். தமிழ்நாடு அரசாங்கம் மேல்முறையீடு செய்யவில்லை. மாறாக திமுகவுடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய துரைமுருகன் அவர்கள் திமுகவுடைய கொடி கம்பங்களை எல்லாம் அடுத்த 15 நாட்களுக்குள் அப்புறப்படுத்த வேண்டும் என்று அவர் ஒரு உத்தரவு போட்டார். ஆமா, ஏன்னா உயர் நீதிமன்ற தீர்ப்புக்கு நம்ம மாறா நடத்தக்கூடாது. இப்ப நான் இந்த 10 நாட்களும் கிட்டத்தட்ட ஒரு 10-12 மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்தேன். இந்த பிரச்சார இயக்கத்துல திமுக கொடிய ஒருத்தருமே எடுக்கல, பொதுச் செயலாளர் சொன்னதை ஒருத்தருமே கேட்கல. அவங்க என்ன சொல்றாங்க, சார் தோழர், இந்த கொடியை படம் கட்டுறதை, இந்த கொடியை நடுறதுக்கு என்ன பாடுபட்டோம்னு எங்களுக்கு தான் தெரியும், துரைமுருகனுக்கு தெரியாது. அவர் சொன்னதுக்காக நாங்க எடுக்க மாட்டோம்னு அவங்க சொல்றாங்க. இதெல்லாம் திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகனுக்கு தெரியுமான்னு தெரியல. எங்க எடுக்கப்படல. அது எங்க கொடிக்கம்பம் மாதிரி இந்த பெருசு தான் இருக்கும். இந்த இருக்கிற இந்த லைட்டு இவ்வளவு தூரம் ஏத்துறாப்ப பரவாயில்லப்பா, பெரிய கம்பமா போட்டோன்னு எங்க ஆளுகள் பூரா மகிழ்ந்துக்குவாங்க. ஆனா திமுக அதிமுக கொடிக்கம்பம் எவ்வளவு உயரம் இருக்கு, வானத்தை தொடர அளவுக்கு இருக்குது. வானத்தை தொடர அளவுக்கு ஏற்றி வச்சிருக்கா பாத்தீங்கல்ல. அதுக்கே தனியா மிஷின் வச்சுதான் கொடியை ஏத்துறாங்க இறக்குறாங்க. அந்த அளவுக்கு பெரிய கொடிமரம் இருக்கு. அதை போடணும்னா பல லட்சம் ரூபாய் செலவு பண்ணி தான் போட முடியும். அதனால பொதுச் செயலாளர் சொன்னாங்க, யாரும் கொடிமரம் எடுத்தா ஆட்டல, அப்படியே தான் இருக்கு. ஆனால் நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்துகிறேன் என்கிற பெயரில் இந்த முடிவை அமல்படுத்துவதற்கு யார் வர்றா? தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அதிகாரிகள், தமிழ்நாடு அரசாங்கத்துடைய காவல்துறையை சார்ந்தவர்கள். மோதல் யாருக்கு வருது? நீதிபதிக்கு நமக்குமா வருது? மோதல் யாருக்கு வருது? தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அதிகாரிகள், தமிழ்நாடு அரசாங்கத்துடைய காவல்துறைக்கு நமக்கு தான் மோதல் என்பது வருகிறது. ஆகவேதான் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய தலைமைச் செயலாளர் நேரடியாக சந்தித்து நாங்கள் இந்த மாதிரி வழக்கிலே மேல்முறையீடு செய்திருக்கிறோம், வழக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது விசாரணைக்கு, அது வரைக்கும் இந்த கொடிக்கம்பங்களை அகற்றுகிற வேலையெல்லாம் நீங்கள் நிறுத்த வேண்டும் என்று நேரடியாக சந்தித்து தலைமைச் செயலாளர் அவர்களிடத்திலே கேட்டுக்கொண்டோம். கொஞ்ச நாள் சும்மா இருந்த மாதிரி தான் இருந்தது. திடீர்னு பார்த்தா நேற்று திரும்ப இந்த நீதிபதி மேலும் பல உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார். ஆகவே இந்த பிரச்சனை மேலும் மேலும் சிக்கலாகி ஒவ்வொரு கிராமத்திலும் நகரத்திலும் வார்டுகளிலும் பெரிய மோதலில் கொண்டு போய்விடும்.
ஆகவே நீதிபதிகளுடைய இந்த சட்டவிரோத நடவடிக்கை தீர்ப்பு உத்தரவுகளுக்கு எதிராக தமிழ்நாடு அரசாங்கமும் நாங்கள் செய்திருக்கிற மேல்முறையீட்டு வழக்கில் தமிழ்நாடு அரசாங்கமும் தன்னை இணைத்துக் கொண்டு அமைதியாக தமிழகத்திலே அரசியல் நடவடிக்கைகள் நடப்பதற்கும் இந்த கொடிக்கம்பங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் ஒரு சுமூகமான தீர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசாங்கம் மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் வற்புறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.